ஹாய், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் பஹ்ரைனில் நம்ம இருக்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் தூரம் ரோடு பயணம் பண்ணி ஸோ முக்கியமாக விமான நிலையம், பஹ்ரைன் விமான நிலையத்துக்கு போகிறோம். ஸோ அங்கே விமான நிலையத்தில் இன்றைக்கி முக்கியமான இரண்டு நம்ம விருந்தாளிகள், அதாவது முக்கியமான சொந்தங்கள் வராங்க. ஸோ அவங்கள போயிட்டு ரிசீவ் பண்ணுறது இந்த வீடியோவில். ஸோ அதான் அந்த வீடியோ பார்க்க முடியும். நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல்ஸ் வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு தொடர்ச்சியாக வீடியோவுக்கு பாருங்கள். ஸோ வாங்க போகலாம் பஹ்ரைன் ஏர்போர்ட்டு. இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோவில் பஹ்ரைன் ஏர்போர்ட் இன்டர்னல் உள்ளுக்குள்ளே எப்படி இருக்குது, அதே மாதிரி வெளித்தோற்றம் எப்படி இருக்குது, அங்கே என்னென்னலாம் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். இதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதையும் பாருங்கள். புதிய ஒரு ஏர்போர்ட்டும் எப்படி இருக்குது, பழைய ஏர்போர்ட்டும் எப்படி இருக்குங்கிறது கூட இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அதுதான் நம்ம வந்து இதுதான் வந்து ஏர்போர்ட்டு செல்லக்கூடிய அந்த ஹைவே, இந்த மொஹரக் அப்படின்னு சொல்லுவாங்க. மொஹரக் அப்படிங்கிற இடத்துல தான் இந்த ஏர்போர்ட் அமைஞ்சிருக்கு. மொஹரக் இந்த சைடு பார்த்தோம்னா அராத் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அராதுக்கும் மொஹரக்கும் இடைப்பட்ட இடத்துல வந்து இந்த ஏர்போர்ட், பஹ்ரைனோட இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வந்து அமைஞ்சிருக்கு. இது போகிறது போகக்கூடிய பிரதமான அந்த வந்து ஹைவே, நெடுவழிச்சாலை, மூன்று வாகனங்கள் போகிறதுக்கு மாதிரியான ரோடுகள் வசதிகள் இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம ஏர்போர்ட்டை நோக்கி போயிட்டுருக்கோம். இப்போ பஹ்ரைனில் பார்த்தோம்னா என்னென்னா நிறைய ரோடுகள் வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. புதிதாக வந்து வந்து நாம் வண்டிக்கிட்ட போயிட்டுருக்கும்போது கூட அந்த தம்பி கூட சொன்னாப்புல இந்த மாதிரி பஹ்ரைன் ஏர்போர்ட்டுக்கு வந்து புதுசாக ஃப்ளைஓவர் பிரிட்ஜ் ஒன்று கட்ட போகிறாங்கண்ணே. ஸோ அதனால தான் அந்த மாதிரி ரோடு வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்கு. ஆல்ரெடி பஹ்ரைன் ஏர்போர்ட்டுக்கு ரோடு போகிறதுக்கு ஒன்றும் அவ்வளோ வந்து டிராஃபிக் இல்லை தான். இருந்தபோதும் இன்னமும் அந்த ட்ரா டிராஃபிக் நெரிசலை வந்து குறைக்கிறதுக்காக வந்து ஸோ இது ஒரு ஃப்ளைஓவர் பண்ணுற மாதிரி ஒரு பிளானில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கிட்டத்தட்ட இது வந்து ஒரு இரண்டு காலம் ரெண்டு வருஷம் காலம் ஆகும் முடிவடைய அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு வந்தாப்புல. ஸோ நல்லதான் ஃப்ளைஓவர் பிரிட்ஜு இங்கே வந்து டிராஃபிக்கை கொஞ்சம் ஓரளவு எமர்ஜென்சியாக போகிறவங்களுக்கு வருது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பஹ்ரைன் கவர்மெண்ட், பஹ்ரைன் அரசாங்கம் வந்து இதை முன்னெடுக்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப வாழ்த்தக்கூடிய விஷயம், பாராட்டக்கூடிய விஷயம். ஸோ அப்படி தான் நம்ம வந்து பஹ்ரைன் ஏர்போர்ட்டை நெருங்கிட்டோம். நம்ம வந்து பார்த்தோம்னா இது வந்து கல்ஃப் ஏர் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லாமல் எல்லாருக்குமே தெரியும். கல்ஃப் ஏர் வந்து பஹ்ரைனுடைய ஒரு பிரதமான ஒரு விமானம் இங்கேருந்து, அதே மாதிரி அதோடைய ஏவியேஷன்ஸ், அது பஹ்ரைன் ஏர்போர்ட் சர்வீஸ் பிஏஎஸ் எல்லாமே அது பக்கத்துலேயே தான் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் பெரிய பார்க்கிங், பார்க் ஏர்போர்ட்டோட பார்க்கிங் இருக்குது. ஸோ இதுதான் நம்ம வந்து இந்த இதில் வந்து ரோட்டில் வந்து ரைட் சைடு கட் பண்ணி போனோம்னாவே முன்னாடியே வந்துடும். நம்மளுக்கு முன்னாடி தெரியக்கூடிய அந்த பெரிய கட்டடம் தான் ஏர்போர்ட், விமான நிலையம், பஹ்ரைன் விமான நிலையம். ஸோ இந்த பக்கம் அந்த பக்கமும் முக்கியமான அதாவது ஏர்போர்ட்டு சம்மந்தப்பட்ட கட்டடங்கள் நிறையவே இருக்குது.
ஒரு வழியாக வந்து நம்ம பஹ்ரைன் ஏர்போர்ட்டோட பார்க்கிங் ஏரியாவுக்கு வந்தாச்சு. இங்கே வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம வந்து நம்மளுடைய ப்ரைவேட் பார்க்கிங் சைடில் நம்ம வந்து கொஞ்ச நேரம் ஒரு ஒரு பத்து நிமிஷம் நம்ம வெயிட்டிங் ஏரியா கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா சார்ஜஸ் ஆயிரும். ஸோ ஓகே, இது வந்து ஊருக்கு போகணுங்க ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. ஃப்ளைட் லேண்ட் ஆகி நேரம் ஆச்சு. ஸோ வந்துக்கிட்டு இருக்காங்களா என்னங்கிறது ஒரு ப பதட்டத்தோடு போயிட்டுருக்கேன், பார்ப்போம். ஸோ வந்துக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். முன்னாடி தள்ளிக்கிட்டு போகிறவர் தான் மச்சான். அவர் வந்து கவனிக்கலை, நான் கிட்ட போயிருந்தும் அவர் கவனிக்கலை. ஆனால் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கிற வடிவேலன் அவர் வந்து என்னை கவனிச்சிட்டாரு. தொடர்ந்து நான் போயிட்டே இருக்கேன், கவனிக்காமல் போயிட்டே இருக்கிறாங்க. பார்த்துட்டு இப்போ தான் திரும்புகிறாப்புல, அடா மச்சான் நீ எப்போ வந்த அப்படிங்கிற மாதிரி சொல்லி எல்லாருமே அப்புறம் வீட்டுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி பேசிட்டு ஸோ எல்லாம் வந்து சேர்ந்துட்டாங்க நல்லபடியாக அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து ரெண்டு ரெண்டாவது முறை பயணம் பண்ணிவிட்டு ஊருக்கு போயிட்டு திரும்புகிறாங்க. இருந்தபோது அவங்கள்ட்ட வந்து சிம் கார்டு இந்த இதுகள் இல்லாமல் இருக்கிறதுனால நம்ம போயிட்டு கூட்டிகிட்டு வர்றதுக்கான வாய்ப்பும் கிடச்சதுனால நம்ம போயிட்டு கூட்டிகிட்டு வந்தோம், ரிசீவ் பண்ணி. அதே வேளையில் அதை பற்றி ஊரில் விஷயங்கள்லாம் எப்படி, என்ன ட்ராவல்லாம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் பேசிகிட்டே வந்தோம். ஒரு நல்ல ஒரு அதை பயணமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வந்தது ஏர் அரேபியா ஃப்ளைட்டில் தான் வந்தாங்க. ஸோ அதில் வந்து ரொம்ப எக்கனாமிக் ஃப்ளைட்டுங்கிறதுனால சாப்பாடு இப்பெல்லாம் நம்ம பே பண்ணால் தான் நமக்கு கிடைக்கும். இல்லாட்டினா வந்து நம்ம வந்து நம்ம ஃபுட் எடுத்துகிட்டு போகலாம், இல்லை பிஸ்கட்டு ஸ்நாக்ஸ் எதாவது எடுத்துகிட்டு போயிட்டு தண்ணி பாட்டில் இந்த மாதிரி எதுவும் எடுத்துகிட்டு போகலாம், அலோவ் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து டிப்ளமேட்டிக் ஏரியா அப்படின்னு சொல்லக்கூடியது. இங்கே வந்து பெரும்பாலும் பெரிய பெரிய கட்டடங்கள் இருக்கும், முக்கியமான அலுவலகங்கள்லாம் இங்கே வந்து இருக்கும். மெயினான ஆஃபீஸ் எல்லாம் அங்கே இருக்கும். பேங்க், அதே மாதிரி எஸ்பிஐ ஸ்டேட் பேங்க் இங்கே இருக்குது. மற்றபடி கோர்ட்டும் கூட இங்கே ஒன்று இருக்குதுன்னு நினைக்கிறேன். நிறைய வந்து முக்கியமான இயங்கக்கூடிய அலுவலகங்கள்லாம் இங்கே இருக்குது. ஸோ அதை தாண்டி போனோம்னா அந்த பக்கம் பார்த்தோம்னா லெஃப்ட் சைடில் வந்து நமக்கு பாஸ்போர்ட் ஆஃபீஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது, அது சம்மந்தப்பட்ட அலுவலகம் அந்த பக்கத்து இருக்குது. ஸோ அப்படியே நேராக போனோம்னா நமக்கு வந்து மனாமா ரைட் சைடு கட் பண்ணோம்னா மறுபடியும் நம்ம வந்து ஏர்போர்ட் போகிறதுக்கான வழியை வந்து நமக்கு டச் பண்ணும். ஸோ முக்கியமாக இந்த பஹ்ரைனில் வந்து இந்த நேஷ்னல் டே இதுகளுக்கெல்லாம் இந்த இந்த நே டிப்ளமேட்டிக் ஏரியான்னு சொல்லக்கூடிய இந்த கட்டடங்கள் மேலே தான் அந்த லைட்டுகள்லாம் போட்டிருந்தாங்க. லாஸ்ட்டில் கூட நம்ம நேஷ்னல் டேக்கு வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம், பார்த்தா தெரியும் நைட்டில். ஸோ இதன் பின்புறத்தில் தான் அந்த லைட்டெல்லாம் போடப்பட்டிருக்கும். ஸோ அப்படி தான் வந்து இங்கே வந்து ஒரு முக்கியமான ஒரு ஹோட்டல் செரட்டன் ஹோட்டலு. இந்த செரட்டன் ஹோட்டல் ரொம்ப ஃபேமஸான ஹோட்டலு. ஸோ அதுக்கு பக்கத்தில் ஒரு சிக்னல், அதுக்கு பக்கத்தில் தான் இந்த ஃபேன் பில்டிங் எல்லாம் இருக்குது. அதே மாதிரி பஹ்ரைன் ஹார்பர் பில்டிங் எல்லாமே இந்த வட்டத்துக்குள்ளே தான் எல்லாமே அடங்கி இருக்குது.
சிக்னல் போட்டோன்னு நம்ம அப்படியே கிளம்பியாச்சு. இது வந்து மோடா மால் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு காலத்தில் ரொம்ப ஃபேமஸான மாலாக இருந்துச்சு. ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி மாடி அடுக்கி உள்ள கட்டடம் தான் அது. பார்க்கிங் வசதியோட நிறைய ஃபுட் ட்ரக்கு, ஃபுட் கோர்ட் அது மாதிரியான நிறைய இது விஷயங்கள் இதில் இருக்குது. அதே மாதிரி ட்ரெஸ் ஐட்டம்ஸ் இந்த மாதிரி ரெடிமேட்ஸ் அது எல்லாமே அதில் இருக்குது. ஆன்டிக் ஐட்டம்ஸ் மற்ற விஷயமான எல்லாமே அந்த மோடா மாலுங்கிறதுல இருக்குது. ஸோ நம்ம வந்து மனாமா, அதாவது பஹ்ரைனோட கேபிட்டல் மனாமா நோக்கி போயிட்டுருக்கோம். ஸோ அவங்க தான் அங்கே போயிட்டு உங்களை வந்து ஒரு ரூம் இருக்குது, அங்கே போயிட்டு விட்டுட்டு அப்படியே நம்ம இடத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு இதான் மனாமா கேட்டுன்னு சொல்லக்கூடிய கட்டடம். ரோட்டு ரெண்டு பக்கமும் கட்டடம், நடுவில் வந்து ஒரு பாலம் மாதிரி போட்டு ஒரு அருமையான கட்டடம் வடிவமைச்சிருக்காங்க. அந்த கட்டடத்தை பார்க்கும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இதுக்குள்ளே போகும்போது பார்த்தோம்னா அந்த பாம்பேலெல்லாம் போனால் அந்த இது ட்ரெயின் போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம போனதில்லை. ஸோ அந்த மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். அந்த ஒரு சின்ன ஒரு இதுதான், அதை தாண்டி வந்தாச்சு. ஸோ அப்படி ஒரு தோற்றம். இது பக்கம் போனோம்னா நிறைய பேங்க் கிட்ட மனாமாவோட முக்கியமான பகுதியில் இந்த வந்து முக்கியமான கட்டடங்கள், பேங்கு மற்றும் வந்து பெரிய பெரிய லாட்ஜ் ஹோட்டல் சம்மந்தப்பட்ட இடங்கள்லாம் நிறையவே இருக்குது. ஸோ இந்த இடத்துல தான் அது வந்து முக்கியமாக இன்றைக்கி வந்து பஹ்ரைனில் குளிர்கால கோடை குளிர்கால விழா நடந்துக்கிட்டு இருக்குது. உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே ஒரு வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் இங்கே வந்து மனாமா எப்போவுமே இப்போ வந்து கொஞ்சம் ரெண்டு வார காலம் ரஷ்ஷாகவே இருக்கும். அதுக்கப்புறம் நார்மல் ஆயிரும். ஸோ இதுதான் இன்றைக்கி போயிட்டு அவங்கள போயிட்டு ஏர்போர்ட் போயிட்டு மனாமா வந்து நம்ம ரீச் ஆகிட்டோம். ஸோ அவங்கள ட்ராப் பண்ணிவிட்டு நம்ம வீட்டுக்கு போயாச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்ச மட்டும் ஷேர் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நன்றி.